அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நிறைய விடயங்கள் உங்களோட பகிர இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டுங்க. அப்பதான் நான் போடுகின்ற பகிர்வுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இலங்கையினுடைய சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்துமே வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று சொல்லி சொன்னா, அவருடைய ஊழல்கள் காரணமாக அவரை வந்து நீதிமன்றம் வந்து அவருடைய சொத்துக்களை அனைத்தையுமே வந்து முடக்குமாறு சொல்லி இருக்கிறது. இதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட அவருடைய பதினெட்டு வங்கி கணக்குகள், அது மட்டுமில்லாமல் கொழும்பு அடுக்குமாடி குடியிருப்பு, அதே மாதிரி அவருடைய பென்ஸ் கார், அதே மாதிரி அவரிடம் இருந்த ஐந்து ஆயுள் காப்புறுதிகள் எல்லாமே வந்து செயலிழக்க செய்யுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா இவர் முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெலனுடைய வங்கி கணக்குகள் மற்றும் ஏனைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட உள்ளதாக மேல் மாகாண நீதிமன்றத்தினுடைய வர்த்தகமானி வர்த்தகமானி விளம்பரத்தில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வந்து பதினெட்டு வங்கி கணக்குகளும் ஐந்து ஆயுள் காப்புறுதிகளும் செயலிழக்கப்பட்டதுடன் அவருடைய கொழும்பு அஞ்சில உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் பென்ஸ் காரையும் வந்து கைப்பற்றியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் வங்கி கணக்குகள் மற்றும் சொத்துக்கள் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது நெரு நெருங்கிய குடும்ப உறவினர்களுக்கு சொந்தமானதாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் திகதி வரை அமுலுக்கு வரும் வகையில் இந்த சொத்துக்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து கைப்பற்றி உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை அரசாங்கம் சொன்ன விஷயத்தை, அதாவது வந்து இந்த ஊழல்களுக்கு எதிராக அல்லது ஊழல்கள் செய்பவர்களை வந்து நாங்கள் கைது செய்வோம், அதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு அமைவாக உடனுக்குடனாக கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில எங்களுடைய இந்த வடபகுதி பகுதியிலும் இருக்கின்ற இந்த ஊழல் செய்தவர்கள் அல்லது ஊழல் செய்து உடந்தையாக இருப்பவர்கள் அவர்களையும் வந்து கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களிடம் இருக்கின்ற சொத்துக்களையும் பறிக்கின்ற பொழுதுதான் நிச்சயமாக எங்களுடைய அர்ச்சுனா அவர்கள் ஊழல் செய்தவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது அதற்கான சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்றது வந்து என்னுடைய ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் செய்பவர்கள் வந்து கடந்த வட வட பகுதிக்கான டிசிசி மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த டிசிசி மீட்டிங்கிலும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த ஊழல் சம்பந்தமாக வெளிப்படுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவினர்களை வந்து சில நிறுவனங்களை, அரச நிறுவனங்களை வந்து ஆளுகின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சபை முன்னே வைத்திருந்தார். இந்த வேளையில வந்து பாத்தீங்க சொன்னா ஒரு சிலர் தங்களுடைய அந்த விஷயங்களை மறைப்பதற்காக, அந்த ஊழல் விஷயங்களை மறைப்பதற்காக ஊடக உடனடியாக ஊடக மையத்திடமோ அல்லது வந்து ஊடகங்களிடமோ போய் தங்களுடைய குறைகளை சொல்லி தாங்கள் நல்லவர்கள் என முந்திக்கொண்டு தங்களுடைய அந்த பிழைகளை சமூகத்திலிருந்து மறைப்பதற்கான முயற்சிகளை ஈடுபடுவது போல தென்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னா, கடந்த முறை நடந்த வடபகுதிக்கான டிசிசி கூட்டத்திலேயும் வந்து இதே பிரச்சனை தான் நடந்தது. டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு சிலர் மீது கை நீட்டி பிரச்சனையை சொல்கின்ற பொழுது அவர்களுடைய தங்களுடைய பிரச்சனைகளை மறைப்பதற்காக ஒரு சிலர் ஓடிப்போய் ஊடகங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உடனடியாகவே அங்கே அவர்களுக்கு ஊடகத்திடம் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைத்தார்கள். அதே தான் திரும்ப இப்ப நேற்றைக்குள்ள இன்று வந்து இன்னொருவரும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமாக நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை ஆளுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா வந்து கருத்துக்களை முன்வைத்த பொழுது அங்கே குறிப்பிட்ட சபையில வந்து குழப்பத்தை ஏற்படுத்தினார். அவரோட சேர்ந்து இன்னொருவரும் வந்து அவருக்கு செம்பு தூக்கி இருந்தார். இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த நபர் இன்று வந்து ஊடக மையத்திடம் வந்து அனுமதி பெற்று ஊடக மையத்துல வந்து ஊடகவியலாளர்களை கூப்பிட்டு அங்கே வந்து உடனடியாகவே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக தான் வந்து வழக்கு தாக்கல் செய்ய போவதாகவும் ஆயிரம் மில்லியன் ரூபாய் மான நஷ்ட வழக்கு கேட்டு டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் செய்ய போவதாகவும் தன்னிடம் வந்து எல்லா ஆதாரங்களும் சரியான வகையில தன்னிடம் இருக்கிறதாகவும் டாக்டர் அர்ச்சுனா வந்து தேவையில்லாத கதைகளை சொல்ல சொன்னதாகவும் பொது வழியில மன்னிப்பு கேட்க வேண்டும், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் சொல்லப்பட்டது. என்னிடத்துல வந்து நான் தவறு செய்யாத பட்சத்தில் நான் பயப்பட தேவையில்லை. என்னுடைய கை வந்து நீட்டாக இருக்கும் பட்சத்தில் நான் பயப்பட தேவையில்லை. என்ன காரணம் என்று சொன்னா என்னிடம் வந்து எல்லாமே சரியாக இருக்கிறது, நான் செய்யறது எல்லாமே வந்து நல்ல வகையில் இருக்கின்றது அப்படின்ற பொழுது நிச்சயமாக நான் வந்து எதுக்குமே வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இங்க ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உடனடியாகவே ஊடகத்திடம் போவது, ஊடக மையத்திடம் போயிட்டு நாங்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுவது உண்மையில அழகான செயல் கிடையாது. என்ன காரணம்னு சொன்னா பிழை செய்பவர்கள்லாம் பயப்பட வேண்டும், பிழை செய்யாதவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுல வந்து நான் யாரையுமே வந்து குற்றம் சொல்ல வரவில்லை. ஆனால் ஒரு பிழையை செய்துவிட்டு அதனை மூடி மறைப்பதற்காக இன்னும் நீங்க நாலு தவறுகள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அந்த பிழைகள் வந்து தூண்டப்படும் அல்லது வந்து தோண்டி வெளிக்கொண்டு வரப்படும். இப்போ ஒருவர் வந்து பிழை செய்து விட்டார் என்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து அவர் இது தன்னுடைய பிழை இல்லை, மக்கள் கொடுத்த க முறை முறைப்பாடின் அடிப்படையில் தான் க சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து தீர விசாரிக்கிறார்கள். இது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னா யாருன்னு சொன்னால் திரு சந்திரசேகரன் அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமான நம்ம கருத்துக்கள் பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது வந்து தனக்கு தெரிகிறதுன்னு சொல்லி இதுல வந்து எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லை. சரி, அந்த விஷயங்களும் வந்து இப்ப சமூக வலைத்தளங்களை பேசுகின்ற விஷயமா இருக்குது. அதே மாதிரி இந்த கொக்குவில் பகுதியில வந்து ஒரு தொழிலாளி, கூலி தொழிலாளி ஒருவரை வந்து அங்க பணபலம் படைத்த ஒருவர் வந்து மண்வெட்டியால் அடிச்சு அவரோட கை முறிக்கப்பட்ட வீடியோ வந்து சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்படுகிறது. ஒரு வேலைக்காரரை மதிக்க தெரியாத அளவுக்கு இன்று எங்களுடைய பண்பாடு இருக்கிறது அப்படின்றது வந்து உண்மையில கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கின்ற சுற்றி நிற்கின்ற நிறைய பேர் வந்து அந்த ச- சகோதரனை வந்து வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடித்து அந்த வரி துடித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞனை வைத்தியசாலை கொண்டு போக வேண்டும் என்றோ அல்லது வந்து காவல்துறைக்கு போலீசாருக்கு வந்து அறிவிக்க வேண்டும் என்றோ எந்த விதமான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்கள் எல்லாருமே அந்த பணக்காரன் பக்கம் வந்து சார்பாக பேசுகிற மாதிரி அந்த வீடியோ இருக்கிறது. ஆனால் அவர் மண்வெட்டியால் அடிச்சு அந்த ம- சகோதரனுடைய கை முறிந்து வலியில விழுந்து துடிக்கின்ற பொழுதும் யாருமே வந்து இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது வந்து சமூக வலைதளங்களை பகிரப்படுகிறது. இது சம்பந்தமான விவரங்கள் தெரிந்தவர்கள் யாராவது கொமெண்ட் பகுதியில சொல்லுங்க, இது என்ன நடந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி. சொன்னால் ஒருவரை மனிதரை வந்து மிருகத்தனமாக அடித்து கையை முறிக்கிறது, அது முதலா பேர் பார்த்து கொண்டு நிற்கின்ற பொழுது அடித்து முறிக்கிறது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். அது யாராக இருந்தாலும் தவறு செய்கின்ற பட்சத்தில் அவரை வந்து என்ன பிழையோ அதை வந்து சொல்லலாம், திருத்தலாம். அது வேலை செய்கின்ற ஒருவர் வந்து அவருக்கு என்ன குடும்ப பிரச்சனை, என்ன கஷ்டம், என்ன கஷ்டத்துல வந்து வேலை செய்கிறாரோ அவருக்கு தான் தெரியும். ஆனால் வேலைக்கு வருபவர்களை வந்து மரியாதையாக நடத்த வேண்டியது ஒவ்வொரு வேலைக்கு கூப்பிடுபவர்களுடைய கடமை. அங்கே இருப்பவர்கள் எவருமே வந்து அதனை சரிபர செய்த மாதிரி தெரியவில்லை. அந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருக்கு. நான் அந்த வீடியோ வந்து பகிர முடியாது. என்னன்னு சொன்னால் அது பகிர்கின்ற பட்சத்தில் அந்த எங்களுடைய சேனலை வந்து கோஆப்ரேட்ஸ் அல்லது வந்து வயலன், அதாவது வந்து என்னன்னு சொல்றது கலவரம் அல்லது ஏதாவது நாங்கள் தூண்டுற வகையில் இருக்கும்னு சொல்லி அதை நாங்கள் வந்து பிளாக் பண்ணுவாங்க சேனலை. அதனால வந்து அந்த வீடியோ வந்து பகிர முடியாது. அதனால் இது சம்பந்தமான விவரங்கள் தெரிஞ்சவர்கள் யாராவது இருந்தால் கருத்துருங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதே மாதிரி கடல் தொழிலாளர்களை வந்து சந்திக்கவில்லை. அல்ல கடல் தொழிலாளருடைய பிரச்சனையை வந்து திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து நேற்றைக்கு வந்து நடந்த டிசிசி மீட்டிங்ல வந்து எடுத்துக்கொள்ளவில்லை. அதுக்கு அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. அழைப்பு கொடுத்த பொழுது அவர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் அவர்களை வந்து அவருடைய பிரச்சனை கதைக்கவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை நேற்று அவர்கள் உடனடியாகவே சந்திரசேகரன் அவர்களிடம் வந்து வெளியில வந்தவுடனே அமைச்சர் சந்திரசேகரன் அவரிடம் வந்து குறிப்பிட்ட கடல் தொழிலிருந்து அந்த சம்மேளனத்திலிருந்து வந்தவர்கள் கதைச்ச விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அது சம்பந்தமாக எந்த கருத்துக்களுமே வந்து திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து பகிர்ந்து கொள்ளவில்லை. இந்த வேளையில டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் உடனடியாகவே தான் கடல் தொழிலாளர்கள் சம்மேளனத்தை சந்திக்க போவதாகவும் அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி அவருடைய முகநூலில் பதிவிட்டிருந்தார். அதுக்கப்புறமாக நாளை மாலை ரெண்டு மணிக்கு கடற்தொழிலாளர்களை சந்திப்பதாக சொல்லி இருக்கிறாரு. இது சாத்தியக்கூறா இல்லையா தெரியவில்லை. ஆனால் நாளை மாலை சந்திப்பதாக சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையும் நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கையாக அமைஞ்சால் நிச்சயமாக நல்லது. ஏன்னு சொன்னால் எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் அவர்களுடைய அந்த தொழில் வந்து நல்ல ஒரு வளம் பெறுமாக இருந்தால் அதன் பிறகு கடல் தொழிலை வைத்துக்கொண்டு எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து இவ்வளவோ ஏற்றுமதிகள் செய்வார்கள். எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய அல்ல வடபகுதியினுடைய அல்ல இந்த கடற்தொழில் செய்பவர்களுடைய பொருளாதாரம் உயரும். அதனால வந்து அதை அவர்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் பட்சத்தில் நல்ல விஷயம். டாக்டர் அர்ச்சுனா வந்து நாளை சந்திப்பதாக சொல்லியிருக்கார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா திரு இளங்குமரன் அவர்கள் வந்து ஒரு ஊடகம் ஒன்றுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தார். என்ன சொன்னால் அவருக்கு அழைக்கப்பட்டு அவருக்கு பேட்டி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த வேளையில வந்து அவருக்கு வந்து கருத்துக்கள் சொல்வதற்கு அந்த ஊடகம் வந்து விடவில்லை. அந்த ஊடகமே தொடர்ச்சியாக கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் இவர் கருத்துக்கள் சொல்கின்ற பொழுது இவருடைய கருத்துக்களுக்கு வந்து அங்கே செவி சாய்ப்பதாக தெரியவில்லை. இந்த வேளையில வந்து ரெண்டு மூன்று தடவை குறிப்பிட்ட ஊடகவியலாளரோடு எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய வட யாழ்ப்பாணத்தினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக சென்ற இளங்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா முரண்பட்ட விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சவரை அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்ல, நாங்கள் கொஞ்சம் பொறுங்கள், நாங்கள் இப்பதான் ஒரு மாதமாக இருக்கிறது, பாராளுமன்றம் வந்து அதுக்கு உள்ள வந்து எல்லாத்தையும் செய்யுங்கோ, நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை உடனடியாக நட நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர் கேட்டுக்கின்ற பொழுது இளங்குமரன் வந்து அங்கே தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தார். அதாவது எங்களால் வந்து இப்பதான் ஒரு மாசம் வந்திருக்கு, இதுக்கு நாங்கள் பட்ஜெட் போடணும், இப்போ நாலு மாத பட்ஜெட் தான் இருக்கிறது, இதுக்குள்ள வந்து நாங்கள் எல்லாமே செய்ய முடியாது, கொஞ்சம் டைம் வேணும், இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து இளங்குமரன் வந்து அங்கே தெரிவிச்சிருந்தார். ஆனால் ஊடகவியலாளரும் திருப்ப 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 கேள்விகளை கேட்கின்ற பொழுது அந்த நேரத்தில் வந்து இளங்குமரன் இனி வருகின்ற காலங்களில் குறிப்பிட்ட அந்த ஊடகத்தினுள்ள நேர்காணலுக்கு வந்து செல்வாரா அல்லது வந்து அது தவிர்க்கப்படுமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயமும் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இருக்கிறது. என்ன சொன்னா ஊடகவியலாளர்கள் வந்து நாங்கள் எங்களுடைய திறமைகளை காட்டுகிறோம் என்கின்ற பேர்ல குறிப்பிட்ட அரசியல்வாதியோ அல்லது யாரிடம் நேர்காணல் கேட்கிறோமோ அவர்களிடம் விட்டுத்தான் நாங்கள் பதில எடுத்துத்தான் நாங்கள் அந்த பதிலிருந்து அடுத்த கேள்வி போகணும். நாங்கள் எங்களிடம் வந்து நாங்கள் ஏற்கனவே கேள்விகளை எடுத்துக்கொண்டு வந்து விட்டு நாங்கள் அடுத்த கேள்விகளை கேட்க போகிறோம் அப்படின்ற பொழுது அது சில நேரங்களில் சில இடங்களும் சரி வராது. அநேகமான இடங்கள்ல வந்து ஒரு நேர்காணல் அப்படின்றது ரெண்டு சம்பாசனை மாறி போய் அந்த சம்பாசனைக்குள்ளே இருந்து கேள்விகளை தொடுக்க வேண்டுமே ஒழிய நாங்கள் கேள்விகளை தயார்படுத்தி விட்டு அதுக்கேற்ற வகையில் வந்து நேர்காணல் செய்வது அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் இல்லை. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மீடியாவினுடைய துறையின்படி பார்க்கலாம். இது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது சமூக வலைத்தளங்கள்ல. இது எப்படி நடைபெறும் அப்படின்றத வந்து நான் பொறுத்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்றதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன்.
Rendez-vous au lieu de prise en charge, huit boulevard Galilée.
விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன்.